வணக்கம் நண்பா, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Zebronics four point one home theatre வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டிருக்குது. இது நம்ம வந்துட்டு நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கோம். அது ஆக்சுவல் ப்ரைஸ் வந்துட்டு நாலாயிரரூவா போட்டிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு sixty watt sound sound bar கொடுத்துருக்காங்க. சவுண்ட் பார் வித் நாலு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. ஃபோர் பாயிண்ட் ஒன்று இது மாடல் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு U S B, memory card, F M, aux cable use பண்ணிக்கலாம். அப்புறம் சப் ஊஃபர் சைஸ் வந்துட்டு ten point one six centimetre கொடுத்துருக்காங்க. இதிலே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மெமரி கார்டு வந்துட்டு சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். நம்ம யூஎஸ்பி பென்ட்ரைவ் நம்ம தான் போடுறோம்னா சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா சப் ஊஃபர் ஒரு யூனிட்டு, சேட்டலைட் ஃபோர் யூனிட்டு, நாலு சின்ன சின்ன ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. ரிமோட் ஒன்று, யூசர் மேனுவல் ஒன்று கொடுத்துருக்காங்க. இன்புட் கேபிள் கொடுத்துருக்காங்க, ஆக்ஸ் கேபிள் கொடுத்துருப்பாங்கன்றது. இதான் முன்னாடி உங்களோட டிஸ்பிளே. ஸ்பீக்கர் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ஸ்பீக்கர் வந்து மேட் இன் இந்தியா. ஜிப்ரானி நிறைய ஸ்பீக்கர் வருது. இது மட்டும் மேட் இன் இந்தியா ஒரு சில ஃபீச்சர்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமாக என்னென்னா ப்ளூடூத் இருக்குது. Bluetooth five point G zero version இருக்குது. சரி, இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் உள்ளே என்ன இருக்குன்னு. மேலே ரெண்டு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க, ஸ்பீக்கர்.
யா, சாம்பிள் எடுத்திருக்கேன். ஆனால் சம்திங் ஹியூஜ் சார். கண்டெய்னர் எடுத்ததும் போஸ்டட்.
கேட்குது இந்த ஸ்பீக்கரில். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபோனில் இருக்க ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபோனில் ப்ளூடூத் ஆன் பண்ணிட்டேன். ப்ளூடூத் பேர் பண்ணணும் ஃபஸ்ட்டு. பேர் பண்ணும்போது இங்கே எஃப் டூ டூ பின்னு வருதுங்களா, அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ப்ளூடூத் இங்கே வந்து பேர் ஆயிடுச்சு நம்மளுக்கு எஃப் டூ டூ பியில். இப்போ வந்து நம்ம பாட்டு போட்டு பார்க்கலாம். வால்யூம் ஃபுல்லாக வச்சுட்டேன். இப்போ Zebronics பேர் வந்துச்சுங்களா, இதை நம்ம பேர்னு கொடுத்துட்டு ப்ளூடூத் கனெக்ட் ஆயிடுச்சு. ப்ளூடூத் நம்மளுக்கு இப்போ கனெக்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பாட்டு போட்டு பார்க்கலாம்.
என்னது?
நேரத்தை படிக்க மாட்டோமானே.
யார் வருவா நேத்து? இல்ல படமே இல்லையாங்க, இப்பதானே கேட்க மாட்டீங்க. ஆ. இதுதான் வேற எதுவும் இல்ல.
அனுப்பிச்சு பார்த்துட்டாப்பா.
ம்.
ம்.
பீஸ்ட் படத்தையே எல்ஜே பார்த்தாப்புல இருந்துச்சு. பார்த்தாப்பே இல்லை.